ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Zomato super gigs and normal gigs எந்த கிக்ஸ் ஓட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மற்ற மாவட்டங்களில், சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறீங்கன்னா உங்கள் மாவட்டங்களில் இந்த சூப்பர் கிக்ஸ் அப்படிங்கிறது வந்து சென்னையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கொண்டு வருவாங்க. அது அடுத்தபடியாக சென்னை அடுத்தபடியாக கொண்டு வரது பார்த்தீங்கன்னா அநேகமாக கோயம்புத்தூராக தான் இருக்கும். பட் இங்கே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கே சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் அங்கே கொண்டு வருவாங்க. ஓகேவா? ஓகே ரைட்டு. இப்போது சூப்பர் கிக்ஸ் அண்ட் நார்மல் கிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் கிக்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நம்ம நார்மலாக எப்பவும் புக் பண்ணி ஓட்டுறது. ஸோ நார்மல் கிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம புக் பண்ணி ஓட்டும்போது சென்னையை ஃபுல்லாக, அதாவது நமக்கு ஒரு ஜோன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜோனுங்கிறது ஒரு மூணு ஊர் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓகேவா, அந்த ஏரியா நம்ம கவர் பண்ணி ஓட்டுவோம். அது ஃபுல்லாக ஆர்டர் வரும், அதுக்கு தாண்டியும் வரும். ஓகே, ஆர்டர் வரும். ம் ஆனால் வந்து அந்த நார்மல் கிக்ஸ் ஓட்டும் போது தான் இப்போ இன்சென்டிவ், டெய்லி இன்சென்டிவ் கொடுக்குறாங்களே, அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியும். ஸோ சூப்பர் கிக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஏரியா, சின்ன ஏரியா, குறிப்பிட்ட ஏரியா வந்து சுருக்கி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஜோனுக்குள்ளே ஓட்டிக்கலாம். அது ஜோன் கூட சொல்ல முடியாது, சின்னதாக ஒரு ஏரியா வந்து உங்களுக்காக பிரித்து கொடுக்குறாங்க, அதுக்குள்ளே நம்ம ஓட்டிக்கலாம். ஆர்டர் பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் அதிக ஆர்டர் பே அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து வெயிட்டிங் டைம் இருக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டிங் டைம் ஒரு சில கடைகளில் இருக்க தான் செய்யுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் உடனே உடனே வருமானு கேட்டிங்கன்னா சூப்பர் கிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் பேக் டு பேக் வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஸோ நார்மல் கிக்ஸ் ஓட்டுறவங்களுக்கு வர்ற மாதிரி ஆர்டர் வந்து சூப்பர் கிக்ஸில் இருக்காது. ரொம்பவும் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ ஏன்னா சூப்பர் கிக்ஸ் வந்து அப்படி சூப்பர் கிக்ஸ் நார்மல் கிக்ஸ் ரெண்டுமே வந்து நம்மளுடைய கிக்ஸில் ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம என்ன வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். ஸோ இப்போ நாளைக்கு சூப்பர் கிக்ஸ் ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் வந்து ஓப்பன் ஆகும், அட்வான்ஸாக ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சூப்பர் கிக்ஸ் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ரெண்டு நாளுக்குன்னா அட்வான்ஸ் சூப்பர் கிக்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே சமயத்தில் அந்த சூப்பர் கிக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பன்னெண்டு டு ரெண்டு பீக் டைம் நான் ஓட்டுற வச்சுக்கலாம் மதியம். ஸோ அந்த ரெண்டு ஹவரில் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பாலிகனில் சொல்கிறேன். ஸோ என்னோடய பாலிகனை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபீனிக்ஸ் மால் பாலிகனில் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இரநூறுவா இன்றைக்கி நிலைமைக்கு வந்து இன்றைக்கி நாளில் வந்து நான் இரநூறுவா எடுத்தேன். ஸோ மதியம் ரெண்டு ஹவரில். ஸோ டின்னர் பீக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எடுக்க முடியல. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சூஸிங் பாயிண்ட், நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் எங்கே அதிகமாக இருக்கோ ஆர்டர் விழுமோ அந்த ஏரியா நம்ம சூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஆர்டர் அடிக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் நம்ம நிற்கிற இடத்துல உள்ள ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் அடிக்குதோ இல்லையோ, ஸோ அதை சுற்றி உள்ள ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் அடிக்கும். ஸோ இதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாலிகனில் ஓட்டினாலும் சரி சூப்பர் கிக்ஸு, ஸோ அந்த இடத்துல எந்த ரெஸ்டாரண்ட் எங்கே ஒரு பத்து பதினஞ்சு ரெஸ்டாரண்ட் ஒட்டுக்காக இருக்கோ அது பக்கத்தில் நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் வந்து அசைன் பண்ணுவாங்க, நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ரெண்டாவது, இது மாத கடைசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆர்டர் ஸ்லோ ஃப்ளோ ஸ்லோ ஸ்லோவாக தான் இருக்கும். ஸ்லோவாக இருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஜொமோட்டோவில் வராமலாம் இல்லை, ஜொமோட்டோவில் வர்ற ஆர்டர் பாதி வந்து உங்களுக்கு தெரியும்ல, ஸோ சேடா பாக்ஸ் போகும். ஸோ லாஸ்ட்டில் அங்கே தான் போகும். ஒரு மந்த்து ஸ்டார்ட்டில் வந்து நமக்கான ஆர்டர் நமக்கு வரும், திரும்ப வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து லஞ்ச் பீக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டருக்கு வந்து எவ்வளோ கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க ஜொமோட்டோவில் சூப்பர் கிக்ஸில், ஓகேங்களா? இதுவே நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் போனீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டருக்கு போனீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பேல இன்றைக்கி நான் மதியம் வந்து நான் ஓட்டுனதை வச்சு சொல்கிறேன். இது வந்து சூப்பர் கிக்ஸில் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து ஆர்டருக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் நிறைய நேரம். இன்றைக்கி ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு லஞ்சில் வந்து ஒன் ஹவர் கழிச்சு தான் முதல்ல ஆர்டர் வந்துச்சு. அதாவது ஒன் ஹவர்னால் ரெண்டு ஹவரில் ஒன் ஹவர்லாம் ஆர்டர் வந்துச்சு. ஸோ பட் அப்படி எப்படி இரநூறுவா எடுக்க முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஆர்டர் பே வந்து உங்களுக்கு குயிக்காக கொடுத்துருவாங்க, அதனால் எடுக்க முடிஞ்சுது, ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நான் நாலு ஆர்டர் பார்த்தேன், ஆர்டர் வந்ததுக்கப்புறம் பேக் டு பேக் வர ஆரம்பிச்சிது. ஸோ அதனால் நம்ம நாலே ஆர்டரில் வந்து so two hundred rupees reach பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் ஜோன்லேயும் இருக்கும். நீங்கள் யாரா யாராச்சும் சூப்பர் கிக்ஸ் ஓட்டிகிட்ருக்கீங்கன்னா க மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் பாலிகனில் நீங்கள் எந்த பாலிகனில் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ லஞ்ச் பிரேக் ஓட்டுனீங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நான் வந்து நார்மல் இதுக்கு முந்தின டைம் ஓ நம்ம லாஸ்ட் டைம் ஆரம்பித்தாங்கல்ல சூப்பர் கிக்ஸில், அப்போல்லாம் லஞ்ச் டைமில் நான் வந்து சூப்பர் கிக்ஸ் ஓடும் முதல்ல நானூறுவாலாம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் ரெண்டு ஹவரில். பட் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் அதிகமான எப்படி சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட வேறு தெரிய வருது சூப்பர் கிக்ஸ் அப்படின்னா. ஸோ அதனால் புக் பண்ணிக்கிறாங்க, அதனால் அது சீக்கிரமாக வந்து கெப்பாசிட்டியும் ஃபுல்லாகிடுது. ஸோ சூப்பர் கிக்ஸ் அப்படிங்கிறது அட்வான்ஸாக புக் பண்ணி ஆகணும், இல்லைனா வந்து கிக்ஸ் சீக்கிரமாகவே க்ளோஸ் ஆயிரும், ஓகேங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். பட் ட்ரையல் பார்க்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லஞ்சு அண்ட் டின்னர் பீக் ரெண்டு சூப்பர் கிக்ஸ் மட்டும் முதல்ல புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆர்டர் போய் ஓகே, ஆர்டரும் ஓகே, இந்த அளவுக்கு தான் இப்படி தான் வரும்னு நினச்சிங்கன்னா ஸோ உங்கள் நிதானமாக புக் பண்ணிக்கலாம். அது தெரியாமல் வந்து எல்லா சூப்பர் கிக்ஸும் புக் பண்ணிக்காதீங்க. பட் உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்த மாதிரி இருக்கும், ஆர்டரே வராமல் மா போர் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த பண்ண யாரும் தப்பு பண்ணாதீங்க, மொத்தமாக புக் பண்ணிவிட்டு ஆர்டர் வராமல் வெயிட் பண்ணாதீங்க. அளவான கிக்ஸை மட்டும் புக் பண்ணிக்கோங்க. So order order pay and order ஏர்னிங்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் பண்ணிக்கலாம். ஸோ மந்த்து லாஸ்ட்டில் வந்து நார்மல் கிக்ஸ் ஓட்டிக்கலாம். ஸோ மந்த்து வந்து ஸ்டார்ட்டில் வந்து சூப்பர் கிக்ஸ் ஓட்டிக்கலாம். இது என்னுடைய அனுபவம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? போர் அடிக்காது உங்களுக்கு சூப்பர் கிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, வேறு எதுவும் தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. சூப்பர் கிக்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.